அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்லிகைப்பூ தான் இப்போ வந்து நம்ம இந்த செடி கட் பண்ணி ஒரு 2-3 நாள் ஆச்சு. செடியெல்லாம் 1-2 நிறைய வெளுக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் வந்து மருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் பில்லு இருக்குது. அதனால் வந்து இப்போ செதுக்க டைம் இல்லை, அதனால் செதுக்கவும் முடியல. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த அருவாள் அறுத்துங்கிறதுனால தான் 1-2 உங்களுக்கு மொக்கு வந்து அப்படியே இருக்குது. ஓகேங்களா? நம்ம கத்தியில் கட் பண்ணாலும் இந்தளவுக்கு தலை இருக்காது, ஆனால் மொக்கு க்ளீன் ஆகிட்டு இருக்கும். நம்ம இந்த தலையெல்லாம் என்ன பண்ணுவோம்னா நல்லா பாருங்கள், இந்த மாதிரி தார்பாய் போட்டு தோட்டத்தில் காய வச்சுருவோம். காய வச்சுட்டு மூட்டை பிடிச்சி வச்சிட்டோம்னா வெள்ளாடு செம்மறி ஆடுகள்லாம் வந்து இது வந்து நாங்கள் கரெக்டாக வந்து ஸ்டேஜில் பயன்படுத்திக்குவோம். மழைக்காலங்களில் இல்லை எங்கேயாவது வேலை இருக்கும்போது அந்த டைமில் நம்ம வந்து ஒரு அன்னக்கூடை இல்லாமல் கீழே போட்டு வச்சோம்னா அது கரெக்டாக சாப்பிட்டுக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னென்ன மருந்து, இப்போ ஒரு 50 கிலோ மருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். எல்லாம் வீட்டானே கலந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. பொட்டாசியம், டிஏபி, அப்புறம் 16க்கு 16, 20க்கு 20, இதெல்லாம் வந்து நிறைய மிக்ஸ் ஆகிருக்குது. ஒரு 5-6 வகையான மருந்து வந்து மிக்ஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து சேம் அதுதான். 50 கிலோ வந்து நம்மளால் எடுத்துகிட்டு வர முடியாததுனால ரெண்டாக டிவைட் பண்ணி எடுத்து வந்துருக்கோம். இது வந்து அந்த மருந்து தான். வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 250 செடி வச்சுருக்கிறோம். 250 செடிக்கு தகுந்த மாதிரினா ஒரு 50 கிலோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பவுமே 50 கிலோ தான் போடுவோம். ஸோ அந்த பர்சன்டேஜ் தான் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம வந்து எப்போவுமே மருந்து போடும்போது சிறிதளவு இடைவெளி விட்டு தான் போடணும். ஏன்னா நம்ம அடி வேரில் போய் போட்டோம்னா செடிக்கு வந்து வேருக்கு பாதிப்படும். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச வரையும் செடியை விட்டு ஒரு 1/2 அடி நல்லா வந்து ஃப்ரீயாக இங்கே இருக்குதுங்கன்னா இதுலேருந்து ஒரு 1/2 அடி இவ்வளோ வந்து சுற்றிரும் போடலாம். ஓகேங்களா? சுற்றிரும் போட்டு விட்டோம்னா கரெக்டாக வந்து நமக்கு ஒர்த்து. நம்ம இங்கே கொண்டு போய் போடும்போது அதனுடைய என்ன பண்ணோன்னா இந்த வேர்களை வந்து பாதிப்பு வரும். ஸோ எட்டாக போடும்போது அது நல்லா தண்ணியை வந்து ஊறும் போது நல்லா வேருக்கு போய்ட்டு உரைச்சிக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வந்து நம்ம மருந்து போடணும். அதே போல் நம்ம வந்து செம்பேனு இருக்குது, செடியில் வெளுத்து இருக்கிறதுனால செம்பேனு. ஓகேங்களா? அதுக்கெல்லாம் வந்து மேல் மருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். நம்ம இன்றைக்கி போட்டு மருந்து போட்டு தண்ணி கட்டிட்டு அப்புறம் நாளைக்கு வந்து மருந்து வச்சிடலாம். ஓரளவுக்கு க்ளீனாக தான் இருக்குது. என்னென்னா செடி வந்து குச்சி தெளிக்குச்சு. இது எதுனா உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், எந்த மாதிரி மருந்து பயன்படுத்தினா இது வந்து தளர் வந்து நல்லா அடர்த்தியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து சொல்லி தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம குச்சி செடி வந்து குச்சி தெளிச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம அடர்த்தியாக வந்து நம்ம தலை வந்து இருந்துச்சுன்னா நமக்கு வந்து செடி நல்லா லைஃப் வரும். உங்களுக்கு வந்து பூ வந்து அறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு வந்து தோட்டம் வந்து நல்லா அழகாக இருக்கும்.
இது ஒன்று ரெண்டு பூ இருக்குது, நல்லா அறுத்துடணும். அறுத்துட்டு போனால் சாயந்தரத்தில் திருப்பத்தூர்கார் சென்ட் ஃபேக்ட்ரிக்கு வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க வீட்டானே. 150, 180, 200 அந்த மாதிரி சம்திங்கில் ரேட்டு போகும். ஏன்னா எங்களால் வந்து விலையை வந்து நிர்ணயிக்க முடியாது இல்லையா? ஸோ அதுக்காக தான். எங்கள் பையன் வந்தான்னா அவன் தண்ணி திருப்ப ஆரம்பிச்சிருவான். ஸ்கூல்லேருந்து இன்னும் வரல, டைம் இருக்குது. அவன் வந்தான்னா அவன் தண்ணி திருப்பினா நம்ம மருந்து போடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஒன்று ரெண்டு வந்து இந்த கீழே இருக்கிற வேஸ்ட் தலைலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அப்படியே இதாகிட்டு தோட்டத்துக்கு அப்படியே வந்து மக்கிரும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு வெள்ளைப்பூச்சி இருக்குது. செடி வந்து உங்களுக்கு பறக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஒன்று ரெண்டு வெள்ளைப்பூச்சி இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அதுக்கும் சேர்த்து தான் வந்து மருந்து வாங்கிட்டு வந்துருக்குறோம். ஓகேங்களா? அடுத்த கீழ்கணை வந்து பூ அறுவடை முடிய போகுது. அது வந்து ஓரளவுக்கு க்ளீனாக தான் இருக்குது. அடுத்தது வந்து அது வந்து ரெடி பண்ணணும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா இந்த ஒரு மல்லிகைப்பூவை நாங்கள் கண்ணில் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுமார் ஒரு 38 நாள் 40 நாள் வெயிட் பண்ணால் மட்டும்தான் நாங்களே வந்து கண்ணில் பார்க்க முடியும். சரிங்களா? விவசாயன்றது எளிதல்ல, மிகவும் கடினமான ஒரு உழைப்பு. ஏன்னா நம்ம எவ்வளோ நேரத்துக்கு தண்ணி கட்டுறோம்னா இப்போ வெயில் டைம்ன்றதுனால நம்ம எவ்வளோ நேரத்துக்கு தண்ணி கட்டும் போது உங்களுக்கு வந்து நைட்டெல்லாம் வந்து ஃப்ரீயாக கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நம்ம நைட்டில் வந்து ஈவினிங் டைமில் தண்ணி கட்டி விடுறது. ஏன்னா காலையில் தண்ணி கட்டோம்னா நமக்கு வந்து உங்களுக்கு அந்த தண்ணி கட்டும் போது வெயில் அதிகமாக தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த தண்ணியை வந்து தக்க வச்சுக்காது, சீக்கிரமாக இதாகிடும். அதனால தான் வந்து நைட் டைமில் கட்டினோம்னா நமக்கு அந்த மருந்தும் எல்லாம் வந்து கூலிங்காக இருக்கும். முடிஞ்ச வரையும் ஈவினிங்கில் தண்ணி கட்டிக்கலாம். துளுப்பு மருந்து மட்டும் காலையில் அடிக்கணும். அதே மாதிரி சிவப்புக்கு வந்து மருந்து அடிக்கும் போது ஈவினிங் டைமில் ஒரு 6 மணி 7 மணி அந்த டைமில் அடிச்சிங்கன்னா ஒன்று ரெண்டு பூச்சியெல்லாம் வந்து அப்போ தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் காலையில் அடிச்சுன்னா வெயில் தாக்கத்தினால ஓடி போயிடும். அதனால் முடிஞ்ச வரையும் ஈவினிங் டைமில் அடிக்கணும். இப்போ வந்து பூ வந்து ஒன்றும் விலை இல்லை, எல்லாருமே அப்படி தான் சொல்கிறாங்க. பூ விலை இல்லை, பூ விலை இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, விலை இருந்தாலும் இல்லைனாலும் நாங்கள் விவசாயம் பண்ணுறவங்க. ஏன்னா விவசாயம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் விவசாயம் அழிஞ்சிட்டு வருது. இந்த இது மட்டும் இல்லை, எல்லா விவசாயமே மிக சீக்கிரமாக அழிஞ்சிட்டு வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மல்லிகைப்பூ தோட்டத்தில் ஒரு வந்து நம்மளது அப்பப்போ வந்து செடி கூண்டு கட்டும். என்னென்னா குருவிகள் வந்து கூடு கட்டும். இங்கே பாருங்களேன், இதில் வந்து ஆனால் கூடு கட்டியிருந்து ஓடிட்டு இருக்குது. இங்கே ஒரு கூடு கட்டியிருக்கு பாருங்கள்.
நம்ம ஆல்ரெடி ஒரு டைம் வீடியோ எடுத்தோம், குருவி இருக்கிற மாதிரி எடுத்தோம். நம்ம தோட்டத்தில் வந்து எங்கேயாவது ஒரு தடவை ஒரு சில இடங்கள்ல வந்து கட்டும். நம்ம அந்த செடிக்கு மருந்தே அடிக்க மாட்டோம், அப்படியே விட்டுருவோம். பாருங்கள், இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து கட்டிட்டு ஓடி போயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம் எத்தனை பேர் பண்ணிங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.